ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம vallarai keerai வச்சு கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு நான் ஒரு கட்டு vallarai keerai எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அடிப்பகுதியில் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்க தண்டெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி அந்த இலையையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா கீரையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட பருப்பு ஆட் பண்ணுறதுக்கு நான் 1/4 கப் பாசிப்பருப்பு, 1/4 கப் துவரம் பருப்பை நல்லா கழுவிட்டு 1 கப் தண்ணி ஊற்றி ஒரு 30 நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஊற வச்ச தண்ணியோட ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு தக்காளி, 7 பல் பூண்டு, 5 சின்ன வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 வரமிளகாயை கிள்ளி ஆட் பண்ணிவிட்டு நம்ம கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க அந்த vallarai keeraiயையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கோம், ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை. இப்போ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு 5 விசில்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். 5 விசில்ஸ் வந்ததும் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் ஓப்பன் பண்ணாமல் வச்சிடலாம். இப்போ ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ கீரை பருப்பு எல்லாம் நல்லா குக் ஆகிருக்கு. தண்ணி வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ இதை ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுறலாம். ரொம்ப தண்ணியாக இருக்குது அப்படின்னா திரும்பவும் ஃப்ளேமை ஆன் பண்ணி கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். இப்போ கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கிறதுனால நம்ம குக் பண்ண தேவையில்ல. இது கூட ஒரு தாளிப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் சூடானதும் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு வரமிளகாயை கிள்ளி ஆட் பண்ணிவிட்டு லோ ஹீட்டில் வச்சு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் ஃப்ரை பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு உளுந்தம்பருப்பு லைட்டாக செவந்ததும் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை நம்ம குக் பண்ணி வச்சுருக்க கீரையோடு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு vallarai keerai kadaiyal ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம சூடான சாதத்தோடு சர்வ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.